நீ போகும் பாதையில் நான் வாழ வேண்டும் இறைவா என் உள்ளம் வா. உன் அன்பு பாதையில் நான் வாழ வேண்டும் இறைவா என் உள்ளம் வா. நீ போகும் பாதையில் நான் வாழ வேண்டும் இறைவா என் உள்ளம் வா. உன் அன்பு பாதையில் நான் வாழ வேண்டும் இறைவா என் உள்ளம் வா. நீரின்றி வாழ்ந்திடும் வேரினை போலிங்கு அருளின்றி இருளோடு வாழுகின்றேன். நீரின்றி வாழ்ந்திடும் வேரினை போலிங்கு அருளின்றி இருளோடு வாழுகின்றேன். என் அன்பு தெய்வமே என் இயேசுநாதனே என் உள்ளம் நீ எழுந்தால் என் வாழ்வு நிறைவு பெறும். என் உள்ளம் நீ எழுந்தால் என் வாழ்வு நிறைவு பெறும். என் வாழ்வின் ஒளியாக வா. என் வாழ்வின் ஒளியாக வா. நீ போகும் பாதையில் நான் வாழ வேண்டும் இறைவா என் உள்ளம் வா. உன் அன்பு பாதையில் நான் வாழ வேண்டும் இறைவா என் உள்ளம் வா. நீதியும் நேர்மையும் என் வாழ்வில் நிலையின்றி அலைந்தாடும் படகாக வாழுகின்றேன். நீதியும் நேர்மையும் என் வாழ்வில் நிலையின்றி அலைந்தாடும் படகாக வாழுகின்றேன். நீதியின் தேவனே வாய்மையின் நாதனே என் உள்ளம் நீ எழுந்தால் என் வாழ்வு உயிர் பெறுமே. என் உள்ளம் நீ எழுந்தால் என் வாழ்வு உயிர் பெறுமே. என் வாழ்வின் உயிராக வா. என் வாழ்வின் உயிராக வா. நீ போகும் பாதையில் நான் வாழ வேண்டும் இறைவா என் உள்ளம் வா. உன் அன்பு பாதையில் நான் வாழ வேண்டும் இறைவா என் உள்ளம் வா. இறைவா என் உள்ளம் வா. இறைவா என் உள்ளம் வா.